இந்த வாரம் ஜூனியர் விகடன் அட்டை படத்தை பார்த்து சீமான் தம்பிகள்லாம் கலங்கி போய் நின்றுகிட்டு இருக்கிறானுங்க. இதை இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா கதறி அழுகுற நிலைமையில கிட்டத்தட்ட அவனுங்க இருக்கிறானுங்க. அதாவது போன வருஷம் அண்ணனின் ஆடியோக்கள், ஆபாச ஆடியோக்கள் வரிசையா ரிலீஸ் ஆன போதெல்லாம் கலங்காம கல்லு மாதிரி இருந்த தம்பிகள்லாம் அண்ணன் பெரிய அண்ணியாரை பார்த்து ஆபாசமா பேசினார்ல, என்னமோ உன்னை குச்சிக்குள்ள தூக்கி வச்சு கற்பழிச்சிட்ட மாதிரி கதறிட்டு கிடக்குற அப்படின்னு அண்ணன் பப்ளிக்கா ஆபாசமா பேசும் போதெல்லாம் அதுக்கெல்லாம் துளியோட அசராம கல்லு மாதிரி கலங்காம நின்ன தம்பிகள்லாம் அண்ணன் பெரிய அண்ணன் இருக்கார் இல்லையா பிரபாகரன், அவருடைய அண்ணன் மகனை அவன் கிடக்குறான் டேஸ் பையன் அப்படின்னு பப்ளிக்கா பேசின போதெல்லாம் கலங்காம கல்லு மாதிரி நின்ன தம்பிகள்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட கதற நிலைமைக்கு வந்திருக்கிறானுங்க. அதுவும் ஓட்டையெல்லாம் அந்த பக்கம் ஒரு அரை மணி நேரம் உக்காந்து ஒப்பாரின்னா ஒப்பாரி, அப்படி ஒரு ஒப்பாரியை வச்சிருக்கிறான். அதையெல்லாம் கேட்டீங்கன்னா ஏதோ அண்ணனுக்கு தான் அசம்பாவிதம் நடந்துருச்சு போல, அதுக்கு தான் ஓட்டை இப்படி ஒப்பாரி வைக்கிறான் போலன்னு நீங்க எல்லாம் பயந்துருவீங்க. அப்படி ஒரு ஒப்பாரியை வச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்ன பிற தம்பிகள் இடும்பாவனம் உட்பட இன்ன பிற யூடியூப் தம்பிகள் அத்தனை பேரும் உட்காந்து ஒப்பாரியை வச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுடைய இந்த அவல நிலைக்கு காரணமான அந்த அட்டை படத்துல அப்படி என்னதான் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதுல வழக்கம் போல ஒரு கூந்தலும் இல்ல. புது ரூட்டில் நாத்தாக்கா, சீமான் சபரீசன் சந்திப்பு, கழுகார் வழங்கும் எக்ஸ்க்ளூசிவ் தகவல்கள், அவ்வளவுதான். இந்த ரெண்டு லைன் தான் அந்த ஜூனியர் விகடன் அட்டை படத்துல இருக்குது. அதுக்கு தான் இவனுங்க இப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. பொதுவா இந்த ஜூனியர் விகடன் மாதிரியான அரசியல் புலனாய்வு பத்திரிகைகள் எல்லாம் இப்படி கழுகார், காக்கையார், கழுதையாருங்கிற பேர்ல எதையாவது எழுதுறதெல்லாம் அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியா நடக்கிற ஒண்ணுதான். அதுக்கெல்லாம் அரசியல் ரீதியா எந்த முக்கியத்துவத்தையும் பெருசா யாரும் கொடுத்ததே இல்லை. ஏன்னா அவங்க தங்களை புலனாய்வு பத்திரிகைகள்னு சொல்லிக்கிறாங்க. அரசியல் கிசு கிசுக்களை சும்மா கவர்ச்சிகரமா எதையாவது எழுதத்தான் செய்வாங்க. அவங்களோட சேல்ஸுக்கு அது ரொம்ப முக்கியமானதா இருக்குது. அதை பார்த்தெல்லாம் யாரும் கதர்னது கிடையாது. ஜூனியர் விகடன் மீறி போனா என்ன ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பிரதி விற்குமா? அந்த ஒரு லட்சம் பிரதி விற்கிற ஒரு அரசியல் பத்திரிகையோட அட்டை படத்தை பார்த்து இந்த ஓட்ட உடச தம்பிகள்லாம் இப்படி கதறானுங்கன்னா அந்த மேட்ருக்கு எவ்வளவு பவர் இருக்குதுன்னு பார்த்துங்க. திரும்பவும் சொல்றேன், இந்த மாதிரியான அரசியல் புலனாய்வு பத்திரிகைகள்லாம் இந்த மாதிரி எதையாவது எழுதத்தான் செய்வாங்க. ஒரு கவர்ச்சிக்காக இப்படி ஏதாவது டைட்டில வைக்க தான் செய்வாங்க. இவனுங்களே இதையெல்லாம் சீரியஸா இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை நிர்மலா சீதாராமன் சீமான் சந்திப்பு, மோடி சீமான் சந்திப்பு, அமித்ஷா சீமான் சந்திப்பு, எடப்பாடியார் சீமான் சந்திப்பு, இன்ஃபேக்ட் விஜய் சீமான் சந்திப்புன்னு இதே ஜூனியர் விகடன்ல ஏகப்பட்ட தடவை எழுதியிருக்கிறாங்க. அப்பெல்லாம் இந்த ஓட்ட உடசைகள் இப்படி உக்காந்து ஒப்பாரி வச்சது கிடையாது. அது என்ன, சீமான் ஸ்டாலினுடைய மருமகனான சபரீசன் சந்திப்புக்கு மட்டும் இவனுங்க இப்படி ஒப்பாரி வைக்கிறாங்கன்னா அதுதான் இதுல இருக்கிற நுணுக்கமான நெம்ப நுணுக்கமான அரசியலை. இன்ஃபேக்ட் வழக்கம் போல இந்த கழுகாரோட எக்ஸ்க்ளூசிவ் தகவல்கள்லையும் ஒரு கூந்தலும் இல்லை, எல்லாம் பொது வெளியில இருக்கிற தகவல்கள் தான். அதாவது விஜயோட அரசியல் வருகை தனக்கு ஆபத்துன்னு சீமான் நினைக்கிறாரு, அடுத்த எலெக்ஷன்ல விஜயை விட கம்மியா ஓட்டு வாங்கிட்டு அத்தோட நம்ம அரசியலே அழிஞ்சு போயிரும்னு சீமான் பயப்படுறாரு, அதுக்காக அவர் எல்லா சமரசத்துக்கும் தயாராயிட்டாரு, பல குட்டி காரணங்களுக்கு தயாராயிட்டாரு அது சம்பந்தமா தான் சபரீசனை சீமான் ரகசியமா சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அவரு இவருக்கு சில ரகசிய அசைன்மெண்ட்களை கொடுத்திருக்கிறாரு. அது அடுத்தடுத்த வாரங்கள்ல சீமான் பேச்சின் மூலமா வெளிப்படும் அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவாக தான் ஜூனியர் விகடன் கழுகார் உருட்டி இருக்கிறாரே தவிர அதுல எக்ஸ்க்ளூசிவ் தகவல்னு ஒரு கூந்தலும் இல்லை. அது மட்டும் இல்லாம அது ரகசிய சந்திப்புன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுல என்ன பேசப்பட்டுச்சுன்னு இவங்களுக்கு எப்படி தெரியுங்கிற இந்த தமிழ் படம் டூல ஒரு comedy வரும்ல, அந்த பக்கம் ரகசிய போலீஸா சிவா ரகசியமா பதவி ஏத்துக்கிட்டு இருப்பாரு, அது இந்த பக்கம் லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரிதான் அவங்க ரகசியமா சந்திச்சதை இவங்க லைவ்ல காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எந்த முக்கியத்துவமும் இல்லைன்னு வைங்க. இருந்தாலும் சீமான் தம்பிகள் ஒப்பாரி வைக்கிறாங்கன்னா, ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் மேல பாஞ்சி பெறான்றானுங்கன்னா, இன்ஃபேக்ட் இதுல விஜயையும் ஆதவ் அர்ஜுனாவையும் லிங்க் பண்ணி அவங்க மேல கொடூரமான தாக்குதல்களை இந்த கூமட்ட தம்பிகள்லாம் நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறானுங்கன்னா அது ஏங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அதாவது கூமட்ட தம்பிகள் இருக்கிறானுங்கல்ல, சீமானுக்கு ஓட்டு போடுற யூடியூப்ல உக்காந்து சீமானுக்கு ஆதரவா வீடியோ போடுற இந்த ஓட்ட உடச தம்பிகள்கிட்ட கதை கேட்கிற அந்த கீழ் மட்டத்தில் இருக்கிற கூமட்ட தம்பிகள் இருக்கிறானுங்கல்ல, அவனுங்க சீமான எந்த அடையாளத்தோட வேணும்னாலும் ஏத்துக்குவாங்க, உடன்பிறப்புங்கிற அடையாளத்தோட ஒரு நாளும் ஏத்துக்க மாட்டாங்க. கீழே இருக்கிற கூமட்ட தம்பிகளை பொறுத்த வரைக்கும் சங்கி சீமான், மங்கி சீமான், நாக்பூர நக்கர சீமான், ஆர்எஸ்எஸ் ஓட அடியாள் சீமான், பிஜேபியோட பி டீம் சீமான், அதிமுகவோட அடியாள் சீமான்னு நீங்க எந்த அடையாளத்தை வேணும்னாலும் சீமானுக்கு கொடுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்படி லெப்ட் கேன்ல தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுவே ஊபியா மாறினாருன்னு வச்சுங்க, சீமான் உடன்பிறப்பா மாறிட்டாருங்கிற ஒரு தகவல் வந்துச்சுன்னா அது அவங்களுக்கு நம்பிக்கைக்குரியதா இருந்ததுன்னா அத்தோட சீமான் அரசியல் முடிஞ்சுது. சங்கி சீமானை ஏத்துக்கிற கூமட்ட தம்பிகளால ஊபி சீமான ஒரு நாளும் ஏத்துக்க முடியாது. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. அதனாலதான் இவனுங்கெல்லாம் கிடந்து கதறானுங்க. நம்மளே சீமானை வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நொன்ன சமீப நாட்களா திமுகவுக்காக தான் வேலை பார்க்கிறாரு, அவங்க கிட்ட வேலை போயிட்டாருன்னு பொதுவெளியில ஒரு கருத்து பரவிட்டு இருக்குது இல்லையா? விஜய நொன்ன தொடர்ச்சியா திட்டுறதே இப்ப சமீப நாட்களா விஜய் மேல அதிக வன்மத்தை கக்குறதே திமுக கொடுத்த அசைன்மெண்டால தான், திமுகவுக்காக தான் நொன்ன விஜயை பிடிச்சி கடிச்சு வைக்கிறாருன்னு பொதுவெளியில ஒரு கருத்து இருக்குது இல்லையா? இதை வெகுஜன மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டா, குறிப்பா சீமானுக்கு ஓட்டு போடுற கூமுட்ட தம்பிகள் நம்ப ஆரம்பிச்சிட்டா அத்தோட அண்ணனின் அரசியல் முடிஞ்சது. அண்ணனை வச்சு பொழைக்கிற யூடியூப்ல அண்ணனை வச்சு பொழைக்கிற நம்மளோட பொழைப்பும் முடிவுக்கு வந்துடும், நம்ம வருமானத்திலையும் மண்ணு உளுந்துருங்கிறதுனாலதான் இந்த விஷயத்தை இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு ஓட்ட உடச தம்பிகள்லாம் அப்படி கிடந்து கதறிக்கிட்டு கிடக்குறானுங்க. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், சங்கி சீமான் மங்கி சீமான்னு எந்த சீமான வேணும்னாலும் அவனுக்கு ஏத்துக்குவானுங்க. உடன்பிறப்பு சீமான ஒரு நாளும் கூமுட்ட தம்பிகளால ஏத்துக்க முடியாது. அவ்வளவுதான். அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. அதனாலதான் கிடந்து கதறிக்கிட்டு இருக்கிறானுங்க. சரி, இந்த விஷயத்தை நாம எப்படி பாக்குறது? இப்ப பொது வெளியில இப்படி ஒரு தகவல் இருக்குது, சீமான் திமுகவுக்கு பி டீம் வேலை பார்க்கிறாரு, சீமான் விஜய் அட்டாக் பண்றதே திமுகவுக்காக தான், திமுகவுக்கு வேலை செய்யறத ஒரு வேலையாவே சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பொது வெளியில ஒரு தகவல் இருக்குது. இதை நாம எப்படி பார்க்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா இதுக்கான பதிலும் ரொம்ப சிம்பிள்.
சீமானுக்கு ஊப்பிங்கிற அடையாளத்தால தான் அழிவுன்னா அதை நாம வரவேற்போம். நமக்கு என்ன பிரச்சனை? சீமான்கிற தனிப்பட்ட ஆளோட நமக்கு எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. சீமான் முன்னெடுக்கிற அந்த குடிதேசிய அரசியல் இருக்குது இல்லையா, தமிழ் தேசிய அரசியல், அது என்ன? அது ஆர்எஸ்எஸ் உடைய சாதி அரசியல். சாதியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், பழைய சாதிய சமூகமா இந்த இந்து சமூகத்தை கட்டமைச்சிடணும்னு ஆர்எஸ்எஸ் ஒரு அஜெண்டாவோட வேலை பார்க்குது இல்ல, அதோடைய தமிழ் வெர்ஷன் தான் நொன்னம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தமிழ் தேசியம். இது தமிழர்களை தமிழ்நாட்டை ஒரு ஆயிரம் வரை வருஷங்கள் பின்னாடி இழுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு கொடூரமான கொள்கை, ஒரு கொடூரமான தத்துவம். இதை முன்னெடுக்கிற சீமானை எப்படியாவது வீழ்த்தி ஆகணும். அந்த வீழ்ச்சி திமுகவால தான் வருதுன்னா திமுகவோட பி டீம் தான் சீமான்ங்கிறதுனால தான் சீமான் அந்த வீழ்ச்சியை அடையிறாருன்னா வரவேற்க வேண்டியதானே. நமக்கு என்ன பிரச்சனைங்கிற, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலேயே சாவுங்கிற மாதிரி திமுகவை வீழ்த்த வந்தவனுக்கு திமுகவோட பி டீம்ங்கிற அடையாளமே அழிவா இருக்குதுன்னா அதனாலேயே அவனோட அரசியல் அழியும்னா வரவேற்க வேண்டியது தானே. நமக்கு என்ன பிரச்சனைங்கிற, நமக்கு தேவை சீமானோட வீழ்ச்சி. அதுக்கு திமுகவே ஒரு வகையில நேரடியாவோ மறைமுகமாவோ காரணமா இருக்குதுன்னா நமக்கு என்ன பிரச்சனைங்கிற வரவேற்கிறோம். திரும்பவும் சொல்றேன், சீமானோட வீழ்ச்சி தான் இதுல ரொம்ப முக்கியம். அதுதான் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லது. அதாவது இப்ப ஒரு ஊர்ல ஒரு கொடூரமான மன்னன் இருக்கிறான், அவன் மக்களுக்கு ஏகப்பட்ட கொடுமைகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். திடீர்னு ஒரு நாள் அவன் சூசைட் பண்ணிட்டு செத்து போயிடறான்னு வச்சுக்கோங்க, அந்த மக்கள் வருத்தப்படுவாங்களா? ஏ நாம அவளை அவனை கொல்லலாம்னு நினைச்சா அவனே சூசைட் பண்ணிட்டு செத்து போயிட்டானே, சட்ட ரீதியா அவனை தண்டனை கொடுக்கலாம்னு நினைச்சா அவனே சூசைட் பண்ணிட்டு செத்து போயிட்டானே அப்படின்னு அந்த மக்கள் வருத்தப்படுவாங்களா? படமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவன் அழியணும், அவ்வளவுதான். அவன் எப்படி செத்தா என்ன, தங்க கையால அடிபட்டு செத்தா என்ன, சட்டத்தின் மூலமா ஜெயில கடந்து செத்தா என்ன, இல்ல இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு அவனே சூசைட் பண்ணிட்டு செத்தா என்ன, அடிப்படையில கொடுமைக்கார அந்த மண்ணை அழியணும், அவ்வளவுதான். அது எந்த வகையில நடந்தா என்னங்கிறதான பிராக்டிக்கலான ஒரு நல்ல விஷயமா இருக்க முடியும். அந்த வகையில சீமானின் வீழ்ச்சிக்கு திமுகவே ஒரு காரணமா இருக்குதுன்னா நாம அதை வரவேற்க வேண்டியதுதான். சீமான் திமுகவின் பி டீம்னு யாராவது ஊதுனா நாம அதை என்கரேஜ் பண்ணலாம், நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்ஃபேக்ட் அதுதான் நல்லது. மற்றபடி ஜூனியர் விகடனோட இந்த நியூஸுக்காக ஆதவ் அர்ஜுனாவை பிடிச்சி சீமான் தம்பிகள்லாம் கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா தான் ஆனந்த விகடன் குழுமத்தோட ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஆளு, அவர் தான் இந்த எச்ச வேலையை பார்த்துருக்கிறாப்ல, அவர் தான் ஜூனியர் விகடன்ல இப்படி ஒரு நியூஸ் வர மாதிரி ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறாருன்னு அவனுங்க ஒரு மாதிரி ஆதவ் அர்ஜுனா மேல பாஞ்சு பெறாமட்டிட்டு இருக்கானுங்க. அதுக்கு சீமான் தம்பிகள் சொல்ற காரணம் என்னன்னா, சீமான விஜயால நேரடியாக அரசியல் களத்துல எதிர்கொள்ள முடியாது, திமுகவை அவர் ஈஸியா எதிர்கொண்டுருவாரு, அதாவது விஜய். ஏன்னா நீங்க ஊழல் கட்சி, நீங்க அநியாய அக்கிரமம்லாம் ஏகப்பட்டது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ஈஸியா திமுகவை விஜயால எதிர்கொள்ள முடியும். அதே சீமானை எதிர்கொள்ள முடியாது, சீமானோட கேள்விகளுக்கு விஜயால பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா எங்கன்னா அப்பழுக்கற்ற அப்பழுக்கற்ற ஒரு மா மனிதர், மனிதருள் மாணிக்கம். இதனாலதான் ஆதவ் அர்ஜுனா சீமானை எப்படியாவது வீழ்த்தணும்னு திமுகவோட கோத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. இது அநியாயம் அக்கிரமம், கூடி சீக்கிரம் ஆதவ் அர்ஜுனா இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும்னு ஓட்ட உடசல்கள்லாம் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்கன்னு வைங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிறது வேற விஷயம், அந்த ஆராய்ச்சி கூந்தலே நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, பேய்க்கும் பிசாசுக்கும் சண்டைங்கிற மாதிரி ஜஸ்ட் லைக் that நாம கடந்து போகணும். நமக்கு தேவையானது சீமானோட அரசியல் வீழ்ச்சி. அது எப்படி வந்தாலும் சந்தோஷம், அவ்வளவுதான். மற்றபடி ஆனந்த விகடன் குழுமம் இப்போ விஜயை தூக்கி மடியில வச்சு கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்குது. இன்ஃபேக்ட் எஸ் எஸ் வாசுதேவன் ஐயங்காரால் அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆரம்பிக்கப்பட்ட ஆனந்த விகடன் அதன் வரலாறு முழுக்க திமுகவை யாரெல்லாம் எதிர்த்திருக்காங்களோ அவங்களையெல்லாம் தூக்கி வச்சு கொஞ்சியே தான் வந்திருக்குது. அது எம்ஜிஆர், ஜெயலலிதா இருந்து கடைசியா கமலஹாசன் வரைக்கும் அவங்க தாளாட்டாத ஆட்களே கிடையாது. என்ன பண்றது, இதையெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும். அதாவது திமுகவை எதிர்க்கிறேன்னு யார் வந்தாலும் சரி அவங்களோடதெல்லாம் அப்படி இனிக்குது, கூமாப்பட்டி தண்ணி மாதிரி சர்பத்து மாதிரி இவங்களுக்கெல்லாம் இனிக்குது. என்னத்தை செய்யறது, இவங்களுக்கு இடையில தான் வாழ்ந்தாக வேண்டியதா இருக்குது. எதிர்கொள்வோம், எல்லாத்தையும் சமாளிப்போம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.